ஒரு லக்கி கேம் விளையாடலாமா? ஓகே, டீச்சர் உங்ககிட்ட ஒரு டைஸ் தருவேன். அந்த டைஸை நீங்க குலுக்கி போடணும். டைஸ்ல என்ன நம்பர் விழுதோ அந்த நம்பரோட எண்ணிக்கைக்கு இங்க இருக்கிற சொல்லட்டைகளை எடுத்து படிச்சு காட்டணும். சரியா? டைஸ்ல எந்த நம்பர் அதிக எண்ணிக்கையுடையது? ஆறு. அப்போ ஆறு சொல்லட்டைகள் யார் படிக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே லக்கி வின்னர் தான். சரியா? சரி, இன்னைக்கு நம்ம கிளாஸ் ரூம்ல யார் யாரெல்லாம் லக்கின்னு பாத்துடலாமா? ஓகே, சரி. ஃபர்ஸ்ட் நான் டைஸை வந்து மித்ராட்ட கொடுக்குறேன். என்ன நம்பருமா?
ஐந்து.
ஐந்து. ஐந்து சொற்கள் படிக்கணும்.
மணியோசை,
ஆ,
தொலைநோக்கி, நெய்தோசை, பூங்கொத்து, இடியாப்பம்.
ஐந்து படிச்சிட்டியா? ஓகே, வெரி குட், அருமையா படிச்சீங்க. அடுத்தது சிவானி.
ஆறு.
ஆறு. First lucky winner Shivani. Okay, படிங்க.
மெழுகுவர்த்தி, நெல்லிக்காய், வான்கோழி, தொலைபேசி, தேங்காய்,
ஐந்து தான் படிச்சிருக்கேன், இன்னும் ஒண்ணு.
வீரம்.
அருமை, அருமையா படிச்சீங்க. First winner. அடுத்து கிருஷியா. நம்பர் டூ.
இரண்டு.
இரண்டு சொற்கள் எடுத்து படிங்க.
மயில் தோகை,
அருமை. இன்னும் ஒண்ணு.
வெங்காயம்,
வெங்காயம். அருமையா படிச்சீங்க. இரண்டு. சர்வேஸ்வரனுக்கு இரண்டு விழுந்திருக்கு. படிங்க.
மலர், பூஞ்சோலை.
அருமையா படிச்சீங்க. அடுத்து யஷ்வி. யஷ்விக்கு மூன்று. மூன்று சொற்கள் படிக்கணும்.
ஒன்று, ஆறு,
அருமையா படிச்சீங்க யஷ்வி. அடுத்து கிருத்திகா போடுங்க. இரண்டு. இரண்டு சொற்கள் படிங்க.
சாறு, கூடு.
அருமையா படிச்சீங்க. அடுத்தது தர்ஷினி. மூன்று. மூன்று சொற்கள் படிங்க. பேருந்து,
பெட்டி,
தீப்பெட்டி. இன்னும் ஒண்ணு.
த உ இ டு தண்டு.
அருமையா படிச்சீங்க. அடுத்தது ஹரிஷ் பாலாஜி. ஆறு. Second lucky winner. ஆறு சொற்கள் படிங்க.
சுக்கு,
சுக்கு,
உரல்,
உரல்,
ஊஞ்சல்,
ஊஞ்சல்,
விமானி,
விமானி,
விசிறி,
விசிறி,
மிளகாய்.
மிளகாய். அருமையா படிச்சீங்க. ஆறு படிச்சிட்டீங்களா? ஓகே ஓகே, அருமையா படிச்சீங்க. அடுத்தது அபிஷேக்.
த்ரீ.
மூன்று.
ஏற்றம்,
ஏற்றம்,
நொடி,
நொடி,
பெருக்கல்,
பெருக்கல். அருமையா படிச்சீங்க. அடுத்தது லோகேஸ்வரன். லோகேஸ்வரனுக்கு மூன்று. மூன்று சொற்கள் படிங்க.
எலும்பு,
எலும்பு,
வானொலி,
வானொலி,
சோறு,
சோறு. அருமையா படிச்சீங்க. அடுத்தது மனோஜ். மனோஜுக்கு ஒன்று, ஒரே ஒரு சொல்.
கரும்பு,
கரும்பு. இனிப்பா எடுத்து படிச்சுட்ட. பவித்ரா போட்டுட்டியா? சரி, மறுபடியும் போடு. மூன்று மூன்று சொற்கள் படி.
கட்டெறும்பு,
கட்டெரும்பு,
ஆமை,
ஆமை,
பூனை,
பூனை. அருமையா படிச்சீங்க. அடுத்தது கார்த்திகா. கார்த்திகாக்கு இரண்டா? சரி, இரண்டு சொற்கள் படிங்க.
கடலோரம்,
கடலோரம்,
சொட்டு,
சொட்டு. அருமையா படிச்சீங்க. நந்திதா ஒன்று. ஒரே ஒரு சொல் படிங்க.
குழந்தை.
குழந்தை. எல்லாரும் அருமையா படிச்சீங்க. ரெண்டு வின்னர் யாரெல்லாம்? ஹரிஷ் பாலாஜி ஒண்ணு, சிவானி ஒண்ணு. சரி, இப்போ லக்கி வின்னர்ஸ்க்கு நம்ம ஃபர்ஸ்ட் கிளாப் பண்ணுவோமா? ஓகே, நல்லா கிளாப் பண்ணுங்க. சரி, இன்னொரு ரவுண்ட் வச்சுக்கலாமா? ஆ, இன்னொரு ரவுண்டு எல்லாரும் படிக்கலாம். Okay okay, second round lucky game விளையாடலாமா? ஓகே, இப்போ யாருக்கெல்லாம் லக் இருக்குன்னு பார்க்கலாம். சரி, இப்போ இந்த சைடு நந்திதா ஃபர்ஸ்ட் விளையாடுங்க. ஒன்று.
பனிக்கூழ்,
பனிக்கூழ். அடுத்து கார்த்திகா ஐந்து.
ஐந்து.
ஐந்து சொற்கள் படிக்கணும் கார்த்திகா.
கேழ்வரகு,
கேழ்வரகு,
நீச்சல்,
நீச்சல்,
மொட்டு,
மொட்டு,
இட்டலி.
இட்டலி. இன்னும் ஒரு சொல், இன்னும் ஒரு சொல்.
பணியாரம்.
பணியாரம். அருமையா படிச்சீங்க. அடுத்தது பவித்ரா. இரண்டு.
இரண்டு.
இரண்டு சொற்கள் படிங்க.
கிணறு.
கிணறு.
போட்டி.
போட்டி. அருமையா படிச்சீங்க. அடுத்து மனோஜ். மூன்று. மூன்று சொற்கள்.
வேறு.
வேரூனா போட்டிருக்கு, நல்லா பாருங்க.
வேர்.
வேர்.
தேனி.
தேனி.
நுங்கு.
நுங்கு. அருமையா படிச்சீங்க. அடுத்து லோகேஸ்வரன். நான்கு. நான்கு சொற்கள் படிங்க.
சேவல்.
சேவல்.
பழங்கள்.
பழங்கள்.
கோதுமை.
கோதுமை.
ஞாறு.
சரியா படிங்க.
ஞாறு.
ஞாயிறு.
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 அடுத்து அபிஷேக்.
ஒன்.
ஒன்று. ஒரே ஒரு சொல் படிங்க.
செப்பு.
சீப்பு. அடுத்து ஹரிஷ் பாலாஜி.
ஆறு.
ஆறு. செகண்ட் ரவுண்ட்லயும் ஹரிஷ் பாலாஜி பின் ஆயிட்டான். லக்கு அவனுக்கு.
கணினி.
கணினி.
காற்று.
காற்று.
மான்.
மான்.
எலுமிச்சை.
எலுமிச்சை.
ஐப்பசி.
ஐப்பசி.
எட்டு.
எட்டு. ஆறு சொற்கள் படிச்சிட்டீங்க. ஃபர்ஸ்ட் வின்னர். செகண்ட் ரவுண்ட்லயும் ஃபர்ஸ்ட் வின்னர். ஓகே. அடுத்து தர்ஷினி. போடுங்க போடுங்க.
ஆறு.
நான் பார்க்கலையே டீச்சர். இன்னொரு குலுக்கி போடு. ஐந்து. ஐந்து சொற்கள் படிங்க.
ஒன். மூங்கில்.
மூங்கில்.
குண்டூசி.
குண்டூசி.
பொறி.
பொறி. கிட்ட போய் எடு.
மரம்.
ஈச்சமரம். இன்னும் ஒண்ணு, இன்னும் ஒண்ணுமா.
குரங்கு.
குரங்கு. அருமையா படிச்சீங்க. அடுத்தது கிருத்திகா போடுங்க. இரண்டு.
இரண்டு.
இரண்டு சொற்கள் படிங்க.
செலவு.
செலவு.
ஓடம்.
ஓடம். அருமையா படிச்சீங்க. அடுத்து யஷ்வி. ஒன்று.
மரம்.
மரம். அடுத்து சர்வேஸ்வரன். ஒன்று. தலையில அடிச்சுக்கிறான்.
பழச்சாறு.
பழச்சாறு. தலையில எல்லாம் அடிச்சுக்க கூடாது, சரியா? அடுத்து கிருஷ்யா. ஒன்று.
சின்ன குஞ்சனை போட்டிருந்த நான் உருக்கிழங்கு.
படிங்க. அப்படியா, சரி. பூரி கிழங்கு. அருமையா படிச்சீங்க. அடுத்து சிவானி. ஒன்று. ஒன்று.
நாலு பேருக்கு பல்லாங்குழி.
பல்லாங்குழி. அடுத்தது மித்ரா.
ஆறு.
ஆறு. நல்லா குலுக்கி போடலையே, குலுக்கி போட பார்க்கலாம். மூன்று. மூன்று சொற்கள் படிங்க.
சோளப்பிட்டு.
சோளப்பிட்டு, நெற்றி, ஒலி பெருக்கி.
நெற்றி. ஒளிபெருக்கி.
ஓகே, எல்லாரும் அருமையா விளையாடினீங்க. இன்னும் கொஞ்சம் சொற்கள் மீதி இருக்குது, அடுத்த ரவுண்டு விளையாடலாம், சரியா? சரி, ஓகே.